ஹலோ ரமா ரமா போட்டு அனைவரும் ஆரோக்கியமாக, சந்தோஷமாக, நிம்மதியாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். இப்போது அடுத்த பக்தர் யோகி ராம் சுரத்குமார் அவருடைய கதையை பார்ப்போம். அவர் வாழ்க்கையில் அலட்சியமாக மாறினார். அவரது பெற்றோர் மற்றும் உறவினர்கள் இதை கவனித்தார்கள். அதனால் வாழ்க்கையில் தனது ஆர்வத்தை மீண்டும் தூண்ட இளம் ராம்சுரத்குமார் திருமணம் செய்து கொண்டார். அவர் ஆரம்பத்தில் ஒரு வீட்டுக்காரரின் வாழ்க்கையில் குடியேறினார். மேலும் அவர் தனது குடும்பத்தை நடத்த பணம் சம்பாதிப்பதற்காக ஒரு பள்ளியில் தலைமை ஆசிரியராக பணிபுரிந்தாலும் கடவுளை கண்டுபிடிப்பதற்கான அவரது உள்தேடலும் வாழ்க்கை உண்மையில் என்னவென்பதன் உண்மையான உண்மையையும் தேட அவர் மறக்கவே இல்லை. கபடியா பாபா தனது வாழ்க்கையில் இந்த முக்கியமான கட்டத்தில் திரும்பி வந்து குருவை தேடும்படி அவருக்கு அறிவுறுத்தினார். ராம்சுரத்குமார் எப்போதும் கபடியா பாபாதான் தனது குரு என்று கருதி வந்ததால் ஆச்சரியமடைந்தார். ஆனால் கபாடியா பாபா அவரை தென்னிந்தியாவிற்கு பயணம் செய்ய சொன்னார். மேலும் ஸ்ரீ அரவிந்தர் மற்றும் ஸ்ரீ ரமண மகரிஷியை குறிப்பிட்டார். இந்த உத்தரவை தொடர்ந்து ராம்சுரத்குமார் முதலில் புதுச்சேரி சென்றார். ஸ்ரீ அரவிந்தரை சந்திக்க முடியாமல் அருணாச்சலத்திற்கு வந்தார். புனித மலையின் முதல் வரவேற்பு காட்சி அவரை மகிழ்ச்சியில் நிரப்பியது. பெயரில்லாத மகிழ்ச்சியில் திளைத்த அவர் ரமண ஆசிரமம் சென்றார். ஒரு மேடையில் பகவான் அமர்ந்திருந்தார். அந்த சூழல் முழுவதும் அமைதியும் மிகவும் நன்றாகவும் நிறைந்திருந்தது. பகவானின் முன் சென்று அமர்ந்தார். பகவானின் நேரடியான பார்வை அவரை ஆழ்ந்த தியானத்தில் ஆழ்த்தியது. நீண்ட நேரம் கழித்து அவர் கண்களை திறந்தபோது பகவான் தனது கருணையையும் அன்பையும் நிறைந்த கருணை பார்வையை தொடர்ந்து அவர் மீது பாய்ச்சினார். மகிழ்ச்சியான புன்னகையுடன் அவர் மீது செலுத்துவதையும் கண்டார். அவர் ரமண மகரிஷியின் சுய விசாரணை பாதையில் மூழ்கினார். இது மீண்டும் மீண்டும் சமாதி நிலைகளுக்கு இட்டுச் சென்றது. அவர் தனது கிராமத்திற்கு திரும்ப வேண்டிய போது அவர் சாஷ்டாங்கமாக வணங்கி மௌனமாக வேண்டிக் கொண்டார். பகவானே, நான் உமது திருவடிகளை அடைய என் மீது அருள் புரிவாயாக. என்னை உனக்கே சொந்தமாக்கி கொண்டு என்னை எப்போதும் உன் பாதத்தில் வைத்திரு. இது வாய்மொழியாக வெளிப்படுத்தப்படவில்லை. இதையும் பொருட்படுத்தாமல் பகவான் அதை புரிந்து கொண்டு தலையை ஆட்டியபடி சரி என்று, அதாவது தமிழில் ஆம் என்றார். பின்னர் யோகி ராம்சுரத்குமார் தான் கற்றுக்கொண்ட முதல் தமிழ் வார்த்தை இது என்று என்னிடம் கூறினார். அப்போதிருந்து அவர் தனது வாழ்க்கையில் இந்த வார்த்தையை அடிக்கடி பயன்படுத்தினார். சாதாரணமாக ஷரி என்பது ஆம் என்று மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. இந்த சந்தர்ப்பத்தில் ராம்சுரத்குமார் தனது எஜமானரிடம் சரணடைந்த போது அது ஆம், நான் உன்னை ஏற்றுக்கொண்டேன் என்று அர்த்தமாகும். நன்றி, வணக்கம். அடுத்த பகுதியில் பார்ப்போம். ரம ரமா பூ போட்டு.